வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் கேட்டிங்கன்னா சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய இஸ்கான் கோயிலுக்கு தான் வந்திருக்கோங்க. என்ன இன்னைக்கு திடீர்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா உலகமே கோகுலாஷ்டமி கும்பிட்டுருக்கு. யூஸ்வலாக மறுநாளே நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடுவோங்க. ஆனால் நம்மளுக்கு அடுத்த மாதம் அப்படின்றதால ரொம்ப ஃப்ரீயாக இருந்தேன்னா ஏதோ கிருஷ்ணன் நினப்பாவே இருந்தது. சரி வாங்க இஸ்கான் கோயில் போகலாம் அப்படின்ட்டு என் பையன் கூட்டின்னு வந்தான். சாட்டர்டேன்றதுனால அவங்களுக்கும் லீவ் இல்லைங்களா. வந்ததுமே கிளைமேட் சூப்பராக இருக்குதுங்க. சுட சுட வெண்பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி பிரசாதம் சாப்பிட்டுட்டு கிருஷ்ணரை தரிசனம் பண்ணலாம் அப்படின்ட்டு முதல்ல பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வெண்பொங்கலுங்க. நான் சாப்பிட்டுட்டு உள்ள கிருஷ்ணரை தரிசனம் பண்ண போகலாம் வாங்க.
படி ஏறி முதல் மாடி போனால் தான் கிருஷ்ணரை தரிசனம் பண்ண முடியுங்க. நடக்க முடியாதவங்களுக்கு லிஃப்ட் வசதியுமே இருக்குது. அங்கே ஒரு கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. சரி டிக்கெட் வாங்குறாங்க போல இருக்குது அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா அப்படி எதுவுமே இல்லைங்க. கிருஷ்ணன் போகிறதுக்காக தான் அங்கே நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் அவங்கள தாண்டி படியேறி மேலே போனால் அங்கே பஜனை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்கள் அப்படியே க்யூவில் போய் கிருஷ்ணரை தரிசனம் பண்ணினோம்.
ஹரே கிருஷ்ணா. சுவாமி கும்பிட்டு வந்துட்டோங்க. சூப்பராக தரிசனம். கிட்டவே வந்து ஃபோட்டோஸ்லாம் நிறையா பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்களா, நாங்களும் வீடியோ எடுத்திருக்கோம், நீங்களும் அப்படியே பாருங்கள். அங்கே துளசி பிரசாதம் கொடுத்தாங்க. படி இறங்கும்போது கொஞ்ச நேரம் புடிடாரு என் பையன்ட்ட கொடுத்தா லபுக்குன்னு சாப்பிட்டான். அதனால உங்களுக்கு பிரசா துளசி காட்ட முடியலைங்க. கல்கண்டு கொடுத்தாங்க கீழே, அப்படியே எடுத்துக்கோங்க. அப்புறம் அங்கே தொட்டியில் கிருஷ்ணர் குழந்த மாதிரி வச்சுருந்து நிறைய பழங்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நம்ம அப்படியே தொட்டியில் ஆட்டுறதுக்கும் ஒரு க்யூ ஃபார்ம் பண்ணி அப்படியே அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. சாமி கும்பிட்டாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமி தரிசனம் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ அடுத்து வந்து இங்கே பக்கத்தில் தான் நமக்கு குபேரர் கோயிலும் அரைக்காசு அம்மனும் இருக்குது. அவங்கள பார்க்கலான்னு ஒரு ஆசை இருக்குங்க. போகலாம். பொழுது சாயத்துக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும், அதனால சீக்கிரம் போகலாம். அதுக்கு அடுத்து இன்னொரு கோயில் பிளான் வச்சுருக்கேன். பார்க்க முடியுதா, தரிசனம் கிடைக்குதான்னு பார்க்கலாம். அப்படியே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள்.
அரைக்காசு அம்மன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா குபேரர் கோயில், ரத்தனமங்கலம், அதாவது விஐடி போகிற வழியில், சென்னை விஐடி போகிற வழியில் ரத்தனமங்கலம் அப்படின்ற இடத்துல இருக்குது இல்லைங்களா குபேரர் கோயில். அந்த கோயிலேருந்து சும்மா ஒரு கொஞ்சம் தூரம் வாக்கிங்லேயே அரைக்காசு அம்மன் இருக்காங்க. அரைக்காசு அம்மனோட கதையை நான் உங்களுக்கு வீடியோவில், லாங் வீடியோவில் சொல்கிறேங்க. அப்புறம் வந்து இப்போ நம்ம அந்த குபேரர் கோயிலும் தரிசனம் பண்ணலாம். குங்குமம் பிரசாதம் கொடுத்தாங்க, அப்படியே எடுத்துக்கங்க. அரைக்காசு அம்மன் ஏன் பேர் வந்ததுன்னா, அந்த காலத்தில் ராஜா வந்து காணாம பொருள் தேடி கிடைச்சதும் போது இந்த அம்மாவை நினச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் நவராத்திரியில் அரிசி வெல்லம் எல்லாம் கொடுக்கும்போது அரைக்காசுல அம்மன் உருவம் பதித்த சிலைகள் கொடுத்து காயின்ஸ் கொடுத்ததுனால அரைக்கா, அதாவது அம்மன் உருவம் கொடுத்த காசு கொடுத்துட்டு இருந்தாராம். அப்போ அதில் வந்து அம்மன் உருவம் இருந்ததுங்களா, அதனால அரைக்காசு அம்மன் அப்படின்னு. அந்த காலத்தில் அரைக்காசு தானே இருந்ததுங்க, அதனால அரைக்காசு அம்மன் இந்த அம்மாவுக்கு பேர் வந்ததுங்க. காணாம பொருட்கள், ஏதாவது பொருட்கள் காணோம்னா இந்த அம்மா வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருட்கள் மட்டும் காணாமல் போகலைங்க, நமக்கு நிம்மதி சந்தோஷம் இதெல்லாமும் தேவை இல்லைங்களா. அதுக்கெல்லாமும் இந்த அம்மா வேண்டிக்கலாம். கோயில் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்மா. நீங்களும் அப்படியே பார்ப்பீங்க. இப்போ அடுத்து நம்ம குபேரர் கோயில் போகலாம் வாங்க.
இந்த அரைக்காசம்மன் கோவில் வந்த கதையை சொல்லட்டுமாங்க. பக்கத்துலேயே குபேரர் கோவில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அவருக்கு திருக்கல்யாணம் நடக்கும் போது ரெண்டாயிரத்து அஞ்சில் மகாலட்சுமி டாலர் பற்றி ஒரு செயின் காணாமல் போயிட்டுருக்குங்க. அங்கே இருக்கவங்கெல்லாம் அரைக்காசு அம்மனை நினச்சி டாலர் கிடைச்சா ஒரு சன்னதி அமைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டாங்களாம். உடனே கூட்டிய குப்பையில் டாலரும் கிடைச்சிட்ருக்குங்க. அதே சமயம் ஒரு சிற்பியும் வந்திருக்கார். எல்லாருமே கலந்து பேசி முதல்ல அரைக்காசு அம்மனுக்கு அந்த ஆண்டே ஒரு தனி சன்னதி அமைச்சு கும்பாபிஷேகமும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அரைக்காசு அம்மன் உத்தரவின்படி கோவில் இன்னும் விரிவாக கட்டப்பட்டது. சுற்றி இருக்கிற நூற்றி ஏழு அம்மன்களை அமைச்சிருக்காங்கங்க. அதாவது முதல்ல திஷ்டி பிள்ளையார் இருக்கார், அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா திருவேற்காட்டு கருமாரியம்மன், மாங்காடு காமாட்சி, தில்லைக்காளி, சமயபுரம் மாரியம்மன், இப்படி பல எல்லா அம்மன்களுமே நூற்றி ஏழு அம்மன்களுமே வடிவமாக அங்கே அமைச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் அரைக்காசு அம்மனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு அங்கே இருக்க ஐயர் சொன்னார். எல்லா அம்பிகைகளும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணதில் மிக்க மகிழ்ச்சிங்க.
அரைக்காசு அம்மனை தரிசனம் பண்ணிட்டு உடனே எதிரிலே இருக்குங்க லக்ஷ்மி குபேரர் கோவில். நீங்கள் யாருன்னா வந்திருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே எல்லாமே பச்சை மயம்தான் பாருங்க. பில்டிங்கும் பச்சை, இங்கெல்லாம் கம்பிகள் பச்சை, உள்ள சுவாமி கட்டியிருக்கிற வேஷ்டியெல்லாம் பச்சை, தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் காயினு, அப்புறம் ரூபா நோட்டுகளாலே அமைச்சிருக்காங்க. நான் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி என் பையன் வந்து இங்கே சென்னை விஐடியில் தான் படித்தாங்க. அப்போ அவனை காலேஜ் சேர்க்கும் போது இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி வந்திருக்கேன். அப்போ கோயில் கொஞ்சம் வேற மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் வேற மாதிரி இருக்குங்க. உள்ளே வந்து பிரம்மா, சரஸ்வதி, கிருஷ்ணர், ராமர் அப்படின்னு எல்லாருமே இருக்கிறாங்க. அப்புறம் அங்கே இங்கே பச்சை கலர் குங்குமம் தான் கொடுத்தாங்க.
நீங்களும் அப்படியே எடுத்துக்கங்க. இங்கே வந்தால் நமக்கு செல்வம் பெருகும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. நீங்களும் எப்போனா டைம் கிடைச்சா வந்து பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம ஆடி கிருத்திகை முன்னிட்டு திருப்போரூர் முருகர் கோயில் போகணும்னு ஒரு ஆசை இருக்குங்க. கூட்டமாக இருக்குமா என்னன்னு தெரியல, போய் பார்க்கலாம். அட்லீஸ்ட் அந்த மண்ணனா மிதிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம்.
இப்போ நம்ம குபேரர் கோவிலுக்குள்ளே லாஃபிங் புத்தா இருக்காருங்க. அவருக்குள்ள சின்னதாக ஒரு தண்ணி தொட்டி மாதிரி அமைச்சு அதுக்குள்ளே வாஸ்து மீன், ஆமை இதெல்லாம் விட்டுருக்காங்க. அதை போய் கிட்ட போய் பார்க்கறதுக்கான வழியும் இருக்குங்க. சுற்றி நிறைய சன்னதிகளும் இருக்குது. கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்கலைங்க, நாங்கள் தூரத்துலேருந்து தான் சுவாமி சன்னதி எடுத்திருக்கோம். அப்படியே நீங்கள் தரிசனம் பண்ணிக்கோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா குபேரரும் அவரோட மனைவியும் கீழே அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கு மேலே மகாலட்சுமி தாயார் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதாங்க கோவிலோட அமைப்பு. நீங்கள் அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த கோவிலுக்கு நீங்களாம் வந்திருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். கேளம்பாக்கத்துலேருந்து திருப்பூர் வரைந்த அடைய எங்களுக்கு எப்படியும் ஒன்றே கால் மணி நேரம் மேலே ஆயிடுச்சுங்க. இருட்டிடுச்சு, செம்ம டிராஃபிக். கோவில் கிட்ட வரும்போதே நிறைய பேர் வேண்டுதல் செலுத்தி வந்துட்டு இருந்தாங்க. அலகு குத்தி காவடி எடுத்து முருகர் பாட்டோட எல்லாரும் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தாங்கங்க. கோவில்கிட்ட வரும்போதே பாசிட்டிவ் வைப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆர்ச்சிக்கிட்ட வந்து தான் என் பையன் எங்களை இறக்கிட்டு கார் பார்க்கிங் பண்ண போயிட்டார். நான் அப்படியே கடைகள்லாம் பார்த்துட்டு மொல்ல நடந்து வந்தேங்க. அங்கே ஒரு பெரிய குளம். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த திருப்போரூர் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கேன். நீங்கள்லாம் வந்திருக்கீங்களா ஏற்கனவேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நைட்லேயும் குளம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சுத்தமாக அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நல்லா பெரிய குளம். அங்கே ஒரு பிள்ளையார் சன்னதி இருந்தது. அவரை சுவாமி கும்பிட்டுட்டு நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என் பையனும் வந்தால் ஒன்றா உள்ளே போகலாம் அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா காது குத்துற இடம் இருக்குது. அப்புறம் ஒரு குட்டி மண்டபம் இருந்ததுங்க. நிறைய பேர் படுத்துட்டு இருந்தாங்க. காலையில் அவங்கெல்லாம் நடந்தே வந்து தரிசனம் பண்ணியிருப்பாங்க போல இருக்குதுங்க. டயர்டாக தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் தாண்டி அப்படி உள்ளே வந்ததும் பிள்ளையார் சன்னதி, பக்கத்துலேயே இடும்பன் சன்னதி. எல்லா முருகர் கோயில்லையும் இடும்பனுக்கு ஒரு சன்னதி இருக்குங்க. அந்த இடும்பன் யார் அப்படின்றத நான் ஒரு குட்டி கதையாக ஆல்ரெடி ஒரு பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதோட லிங்க் கீழே தரேன், டைம் கிடச்சா பாருங்கள். நாங்கள் இருபது ரூபா டிக்கெட் வாங்கிட்டு தாங்க போனோம். ஆடிக்கிருத்திக்க கூட்டமாக இருக்குமான்னு நினச்சேங்க. அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. காலையில் ஒரு வேளை ரொம்ப ரஷ்ஷாக இருந்திருக்குமா என்னன்னு தெரியலைங்க. உள்ளே போனதுமே முருகர் வள்ளி தேவயானையோட உற்சவமூர்த்தி அழகாக ரெடியாகி இருந்தார். காலையிலேருந்து அவர் தரிசனம் கொடுத்துருப்பாரு போல இருக்குதுங்க. இப்போ திருவீதி உலா கிளம்பிட்டார். மேலே சத்தத்தோடு அவர் கிளம்புறதை பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்துட்டே நாங்கள் க்யூவில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கிட்ட வந்துட்டோங்க. அவ்வளோவா கூட்டம் இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லைங்களா. அங்கே பாருங்கள் முருகர் சன்னதி. உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது இல்லைங்களா. நீங்கள் எப்படியா தரிசனம் பண்ணிக்கோங்க. சுவாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே தேவயானைக்கு மட்டும் ஒரு தனி சன்னதி இருந்ததுங்க. அந்த அம்மாவை கயிறு கட்டியிருந்தாங்க சுற்றி. கயிறை தாண்டி உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன் அப்படின்றதுனால சுற்றி என்னென்ன சன்னதிகள் இருக்குது அப்படின்னு என்னால் பார்க்கவே முடியலைங்க. வெளியே வந்ததும் நல்ல மழைங்க.
அதனால் என்னால் வெளி பிரகாரம்லாம் சுற்றி சுவாமியெல்லாம் பார்க்கவே முடியல. நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு தடவை வந்து இந்த கோயிலை நல்லா ஆற அமர பார்க்கணுங்க. மழையில் எங்கேயுமே சுற்றி என்னால் பார்க்கவே முடியல. அதுக்கப்புறம் அவங்க கொடி மரத்துக்கிட்ட வந்துட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நம்ம கோயில்கிட்ட வரும்போது நிறைய பேர் அலகு குத்தி காவடிலாம் எடுத்துகிட்டு போ ஊர்வலம் போயிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அவங்களாம் ரிட்டன் கோவிலுக்குள்ளே வராங்கங்க. அந்த பம்பை உடுக்க சத்தத்தோடு அவங்க வர்றதை பார்க்கும் போதே அப்படி ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்ததுங்க. சின்ன பசங்களுக்கு கூட அலகு குத்திருந்தாங்க. அலகு குத்திக்கிறேன் அப்படின்னு வேண்டுதல் எடுக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும் இல்லைங்களா. அவங்கள பார்க்கும் போது அப்படி ஒரு எனக்கு கண்ணில் பொல பொலன்னு தண்ணி வந்துருச்சுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம்.
இப்போ நாம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருப்போரூர்ல இருக்கிற கந்தசாமி கோவில் தாங்க வந்திருக்கோம். இங்க முருகர் உள்ள வந்து சுயம்பு, அதாவது வந்து வள்ளி தேவயானோட நிக்கிற மாதிரி காட்சி கொடுக்குறாரு. அங்க இருக்கிறவர் கேட்ட கையில வேல் வச்சுட்டு இருக்காரா, ஃபுல்லா இன்னைக்கு ஆடி கிருத்திகைன்றதுனால வெள்ளி கவசம் போட்டிருந்தாங்கங்க. நான் கேட்டேன் வந்து வேல் வச்சுட்டு இருக்காரா அப்படி இல்ல தண்டமா அப்படின்னு கேட்டா, இவங்க சுயம்புமா, முகத்துல கண்ணு மூக்கெல்லாம் தெரியாது, ஒரு அப்படியே இதுவா தான் இருக்கும், உத்து பாருங்க அப்படின்ட்டு என்ன வந்து இன்னொரு தாட்டி அனுப்பிச்சாருங்க. உள்ள போய் பார்த்தேன், தனியா கீழே வேலும் சேவர் கொடியும் இருந்ததுங்க. இதுதான் பிரசாதம் இங்க முருகருக்கு. அதாவது நான் விஐடி கேளம்பாக்கத்துல இருந்து பையன் திருப்போரூர் போனோம்டா நம்ம வந்து அவன் என்னமோ மேப் போட்டு அழைச்சிட்டு தான் வந்துட்டு இருந்தான். இருட்டிடுச்சிங்களா, நான் பயந்துட்டேன், ரொம்ப லேட் ஆயிடுமாடா, நம்ம திரும்பி ரிட்டர்ன் திருவேற்காடு வரலும் போகணுமே அப்படின்னு நான் பயந்துட்டே வந்தேங்க. ஆனா வந்ததுக்கு அருமையான தரிசனம், பழமையான கோயில், சுயம்பு ஒரு முருகரை பார்க்கறது அரிது தானேங்க. இன்னைக்கு ஆடி கிருத்திகிறதுக்கும் நல்ல தரிசனம். இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் அழகு குத்து வந்துட்டு அழகு குத்தி வேண்டுதல் காவடிலாம் எடுத்து வேண்டுதல் பண்ணி செலுத்திட்டு வந்தாங்களா. பார்க்கும் போதே அப்படியே ஒரு கண்ணில் பொல பொலன்னு தண்ணிங்க. எவ்வளவு பேர் முருக பக்தர் இருக்கிறாங்க அப்படின்ட்டு நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. வாங்க இப்ப வீட்டுக்கு போகலாம். மணி எட்டரை ஆயிடுச்சாப்பா?
எட்டே கால் ஆயிருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை ஆடிக்கிறதுக்கே கோயில் போகலான்னு ஆரம்பிச்சு எப்படியும் ஒரு நாலு கோயில் பார்த்துட்டேங்க. மனசு திருப்தியான எல்லா தரிசனமும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த கோயிலோட டைமிங் சொல்லிட்டுங்களா, கேட்டுட்டு வந்தோம் உங்களுக்காக. நீங்கள்லாம் வரணும்னா morning six to twelve thirty lunch time, அதுக்கப்புறம் three thirty to eight thirty டைமிங்க. நீங்கள்லாம் வரணும்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். சுயம்பு முருகர்.